வெளிநாட்டில் சமைச்சு சாப்பிட்றவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. வெளிநாட்டில் வந்து வீட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு சமையக்காரன் போட்டு சமைச்சு கொடுப்பாங்க. அவங்க அரபிக்கு யார் சமைச்சு கொடுக்குறாங்களோ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சமையல் பண்ணி கொடுப்பாங்க. அது நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க ஆள் இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. நமக்கும் ஓரளவு சாப்பாடு வந்து நல்ல சாப்பாடாக வரும், காரம் சாரமாக இருக்கும், சாப்பிட்டுக்கலாம். இப்போ என் வீடு மாதிரி பிலிப்பைனிலாம் இருந்துட்டாங்கன்னா நம்மளை கதற விடுவா. எப்படியெல்லாம் கதற விடுறான்னு பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கனு பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா கேரட் போட்டிருக்கா, இன்னொன்று குடமிளகாயெல்லாம் ஒட்டி போட்டிருக்கா. அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது உருளைக்கிழங்கா முள்ளங்கியானே தெரியலை, அது ஒன்று போட்டிருக்கா. உருளைக்கிழங்கு தான், இதுவும் வந்து உருளைக்கிழங்கு தான், உருளைக்கிழங்கு போட்டிருக்கா. இந்த சிக்கனை வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் சிக்கன் எடுத்து அப்படியே போட்டிருக்கா கட் பண்ணி. சிக்கன் தானே கொடுத்துருக்கா, அதை சாப்பிட்றதுக்கு உனக்கு என்ன கேடுன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். சிக்கன் தான் மக்களே, நானும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் போட்டு அவிச்சு எடுத்தது மாதிரி தான் இருக்கும். ஒரு டேஸ்ட்டும் இருக்காது, ஒரு மண்ணு இருக்காது. ஓ அப்படியே வந்து வெந்திருக்கும், நல்லா வெந்திருக்கும், அது மட்டும்தான் இருக்கும், வேறு ஒன்றும் இருக்காது. இதை வந்து நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கிறோங்க, நாக்கு வந்து கொஞ்சம் நல்லா செத்து போகும். அதனால் நம்ம காரஞ்சாரமாக நம்ம இதை போட்டு ஏதோ ஒன்று ரீமேக் பண்ணி அப்படி சாப்பிட்டு சமாளிச்சுக்கிற வேண்டியதான். இதுதான். இதை வந்து நம்ம பெருசாக மைண்ட்லலாம் ஏற்றிக்கக்கூடாது. அப்படியே ஜாலியாக போகிற போக்கில் ரைட்டு பார்த்துக்கலாண்டி, நீ தானே பண்ணுற, பார்க்கலாண்டி பார்க்கலாண்டின்ட்டு ஓட்டிடணும். அப்படி இருந்தால் சமாளிச்சிடலாம்.